திருக்கோயிலூர் என்றால் எனக்கு பொன்னியின் செல்வனிலே எப்படி ராஜராஜ சோழனுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிற்றரசர்கள் எல்லாம் உதவினார்கள், எப்படி இந்த பகுதியினுடைய இளவரசியாக இருந்த வானதி ராஜராஜன் அவர்களுக்கு மணமுடிக்கப்பட்டார் என்கின்ற நினைவுகள் எல்லாம் எனக்கு வருகிறது. இது ஏதோ இன்று புதிதாக உருவான இடமல்ல, நகரம் அல்ல, பகுதியும் அல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு புனித பாரம்பரியத்திற்கும் பெருமைக்கும் வீரத்திற்கும் தியாகத்திற்கும் பெயர் போன இந்த மண்ணிற்கு இப்படி ஒரு கேவலமான சட்டமன்ற உறுப்பினர் இருக்க வேண்டுமா என்ற நினைப்பு இங்கு வருகின்ற பொழுது எனக்கு வருகிறது. நீங்கள் இந்த பகுதியில் எல்லாம் குடியிருந்து கொண்டிருக்கிறீர்கள். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது தமிழருடைய பழமொழி. ஆனால் நீங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட பெருமிதத்தோடு இங்கு குடியிருக்கிறீர்கள்? 1300 வருடத்திற்கு முன்பாக எழுப்பப்பட்ட உலகளந்த பெருமாள் கோயிலை உங்களிடம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். மிகப்பெரிய சிவன் கோயில் இந்த ஊருக்கு உண்டு. அதனால் தான் இது சாதாரணமான கோயிலூர் அல்ல. அதை அழகாக தமிழுக்கே உரிய முறையில் திருக்கோவிலூர் என்று நம்முடைய முன்னோர்கள் பெயர் வைத்தார்கள். அந்த திருக்கோவிலூருக்கு சாபம் விட்டது போல ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் இன்று பேசியிருக்கிறார். நீங்கள் எல்லாம் மனசுல நினைச்சிருக்கலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கத்தில் ஒரு உயர்ந்த பொறுப்பில் ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் நம்முடைய தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார், நமக்கு எம்எல்ஏவாக இருக்கிறார் என்று. இன்று திருக்கோயிலூரை சேர்ந்த மக்கள் வெளியிலே செல்கின்ற பொழுது யார் உங்க எம்எல்ஏன்னு கேட்டா அந்த வெட்க கேட்ட ஏங்க கேக்குறீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நமக்கெல்லாம் தலை குனிவை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் இந்த கேடு கெட்ட அமைச்சர். வழக்கமா எங்களுக்கு இந்த மாதிரி பேசுறதுக்கு வராது. ஏனென்றால் திராவிட பாரம்பரியத்திலே பெண்களை கொச்சையாக பேசுவதும், அங்கு பெண்கள் ஒரு கூட்டத்தில் இருந்தால் அவர்கள் காதுகள் கேட்க முடியாதவரை ஆபாசமாக பேசுவதுதான் அவர்களுடைய வரலாறு, பண்பாடு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அப்படிப்பட்ட கட்சி அல்ல. இங்கு பெண்களுக்கென்று ஒரு உயர்ந்த மரியாதையோடு நடத்தப்படுகின்ற ஒரு கட்சியிலே ஒரு கேவலமான அமைச்சரின் கேவலமான வார்த்தையை அதை கண்டிப்பதற்காக ஒரு கூட்டத்திற்கு முதன் முதலில் இந்த பெருமை மிக்க ஊருக்கு வந்திருக்கிறேனே என்று நான் அவமானத்தால் நிற்கிறேன். என்னுடைய சகோதரிகள் கேட்கிறார்கள், டெல்லியிலே உங்கள் ஊரில் ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறாராமே, சிவநாமத்தை பற்றி வைணவ நாமத்தை பற்றி பெண்களை பற்றி கொச்சையாக பேசியிருக்கிறார் என்று ஊடகத்தில் எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். அக்கா, அவர் என்ன பேசினார் என்று என்னை கேட்டால் அந்த கேவலத்தை நான் எப்படி வெளியே சொல்வது என்று அவர் மோசமாக பேசுகிறார், மோசமாக பேசுகிறார் என்று சொல்ல முடிகிறதே தவிர அவர் பேசியதை கூட வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழல்.
அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. அவர்களை கேட்டால் சொல்வார்கள் திராவிட மாடல், சமூக நீதி, பெண்ணுரிமை என்று. ஆனால் அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் சம்பந்தம் இல்லாமல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசியதை பார்த்து அந்த கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்குகிறார். ஒருத்தர் பேசுனது தப்புன்னு தெரியுது, கட்சி பொறுப்பிலிருந்து நீக்க தெரியுது, அப்ப அமைச்சர் பொறுப்புல வச்சுக்கலாமா? அமைச்சர் பொறுப்புல வச்சுக்கலாமா சொல்லுங்க? அமைச்சர் பொறுப்பில் அவர் நீடிக்கணுமா? அன்பு சகோதரிகளே, நீங்க சொல்லுங்க, இப்படிப்பட்ட ஒருத்தர் நம்ம தமிழ்நாட்டுக்கு அமைச்சரா இருக்கணுமா? இருக்கக்கூடாது. அதனால் தான் பாரதிய ஜனதா கட்சி அன்பு சகோதரர் விராஜ் அவர்கள் கேட்டார், அக்கா நீங்கள் எங்கேயோ ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு செல்ல வேண்டாம், அவர் எந்த ஊரிலே எம்எல்ஏவாக இருக்கிறாரோ அந்த ஊரிலே பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தும், நீங்கள் வாருங்கள் என்றார். ஏனென்றால் திருக்கோயிலூர்னு அழகான பேரை வச்சு பெருமாளையும் சிவனையும் கும்பிடுற நம்ம மக்கள் கிட்ட நமக்கு வாய்த்த எம்எல்ஏ எவ்வளவு ஆபாசமானவர், எவ்வளவு அசிங்கம் பிடித்தவர், அவருடைய மனதிலே எவ்வளவு வக்ரம் இருக்கிறது, வன்மம் இருக்கிறது என்பதை பற்றி எல்லாம் சொல்வதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேச்சு நம்முடைய நாட்டினுடைய சட்ட பிரிவுகளுக்கு எதிரான பேச்சு. அவர் மீது புகார் அளிக்கப்படுகிறது. பொன்முடி அவர்களுக்கு பாரம்பரியம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பாரம்பரிய மாதிரி திரு பொன்முடி அவர்களோட மிகச்சிறந்த பாரம்பரியத்தை நம்ம அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் எடுத்து கூறினார். ஒருத்தர் பத்தி பெருமையா பேசுறதுக்கு என்னென்னலாம் விஷயம் இருக்குது பாருங்க. அவர் எப்படி விழுப்புரத்துல பேசினாரு, எப்படி இஸ்லாமிய பெண்களை பத்தி பேசினாரு, அரசாங்கத்தினுடைய திட்டத்தின் பயனாளிகள் ஏழை பெண்மணிகள், அவர்களை பார்த்து எப்படி கேவலப்படுத்தினாரு. இன்னைக்கு அதுக்கப்புறம் வந்து அத்தனை பெண்கள் நிரம்பி இருக்கக்கூடிய சபையில கொஞ்சம் கூட சிறிதும் வெட்கப்படாமல், எந்தவித நாகரிக வரம்புகளுக்கு உட்படாமல் ஒரு மனித நாக்க போட்டு இவ்வளவு கேவலமா பேச முடியும்னு சொன்னா திமுக காரங்க கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? அன்பு சகோதரிகளே, இந்த நாட்டில் பல்வேறு சட்டங்கள் எல்லாம் இருக்கு. ஒருவர் பேச்சிலே ஏதாவது ஒரு சமயத்தை புண்படுத்தினார் என்றால் இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே பிரிவினையை வேற்றுமையை உண்டாக்குவது போல பேசினால், பெண்களுடைய அந்த தன்மையை பெண்ணியத்தை பற்றி மோசமாக பேசினால் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் பிரிவுகளுக்கு கீழாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டினுடைய சட்டம். இங்க இருக்கக்கூடிய சாதாரணமா இருக்கக்கூடிய யாராவது நம்ம வீட்டுல பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களோட சண்டை போட்டுட்டு அந்த வீட்டு பெண்மணியை பார்த்து பேசினாருன்னு சொன்னா போலீஸ் ஸ்டேஷன் போனா உடனடியா எஃப்ஐஆர் போடணும், காவல்துறை போடுவாங்க, போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஏன் பொன்முடி அவர்கள் மீது இதுவரை வழக்கு பதியவில்லை என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கேள்வி. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில் சாதாரண குடிமகன் தப்பு செய்தால் அவனுக்கு எஃப்ஐஆர், ஒரு அமைச்சர் தப்பு செய்தால் அவரை நீங்கள் பாதுகாப்பீர்களா? இன்று உயர்நீதிமன்றத்திலே நீதிபதி கேட்கிறார், பொன்முடி அவர்கள் பேச்சிலே ஆபாசம் இருக்கிறது, பொன்முடி அவர்கள் பேச்சிலே சிவனை கும்பிடுகிறவர்கள் மத்தியில வைணவத்தை சமய சின்னமாக அணிபவர்களை அவர் காயப்படுத்தி இருக்கிறார். சமூகத்துக்கிடையே வெறுப்பை உண்டாக்குகின்ற ஹேட் ஸ்பீச், வெறுப்பை உண்டாக்குகின்ற விதத்திலே அவர் பேசியிருக்கிறார். 3 முக்கியமான சட்டப்பிரிவுகளை அவர் மீறி இருக்கிறார் என்பது கண்கூடாக தெரிகின்ற உண்மை. அவர் மீது புகார் கொடுக்கப்படுகிறது. மதுரை உயர்நீதிமன்றத்தில் அரசாங்க வக்கீல் அமைச்சருக்காக பேசுறாரு, prima facie case made out ஆகல. அப்படின்னா என்ன? அடிப்படை முகாந்திரம் வழக்கு பதிவு செய்வதற்கு இங்கு பதிவாகவில்லை என்கின்ற பச்சை பொய்யை நீதிமன்றத்தில் இந்த அரசாங்கம் சொல்கிறது. இது திராவிட மாடல் அரசா? நீங்க உண்மையை பேசுகின்ற அரசா? திரு ஸ்டாலின் அவர்களே, எப்படி உங்கள் வழக்கறிஞர் இந்த வழக்கிலே எந்த அடிப்படை முகாந்திரமும் இல்லை என்று சொல்லலாம்? சாதாரணமா இருக்கிற பச்சை குழந்தைங்களுக்கும் படிப்பே இல்லாத பெண்களுக்கும் கூட தெரிகிறது இது எவ்வளவு கேவலமான அருவருக்கத்தக்க பேச்சு என்று. ஆனால் உங்கள் வழக்கறிஞர் சொல்கிறார் அடிப்படை முகாந்திரம் இல்லை என்று. ஆனால் நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இன்று கேட்டிருக்கிறார், அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய பேச்சு ஆபாசமான பேச்சு, பெண்களை இழிவுபடுத்துகின்ற பேச்சு. இந்த நாட்டில் கோடிக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் எழுந்திருந்து நமச்சிவாய என்று அடிகிறார்களே, அந்த சைவ சமயத்தினுடைய திருநீரையும் ஓம் நமோ நாராயணா என்று சொல்லி அந்த இறைவனை நினைந்து வைணவர்கள் அணிகின்றார்களே, அந்த திருமண்ணையும் மிக கேவலமாக, மிக மிக கேவலமாக, அதுவும் பெண்களோடு பெண்களை ஒப்புமைப்படுத்தி இப்படி ஒருவர் பேசியிருக்கிறார் என்றால் நீதிமன்றம் இன்று சொல்லி இருக்கிறது, நாங்கள் தானாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்துக் கொள்கிறோம் என்று. இன்று நீதிமன்றம் திராவிட மாடல் அரசுக்கு செருப்படி கொடுப்பது போல ஒரு வழக்கினை இன்று சூமோட்டோவா போட்டிருக்காங்க. இப்படி ஒரு உயர் நீதிமன்றமே தானாக முன்வந்து நாங்களே இந்த வழக்கை எடுத்துக் கொள்கிறோம், அமைச்சருடைய பேச்சு சட்டப்பிரிவுக்கு எதிரானது என்று சொல்கிறது என்றால், மரியாதைக்குரிய முதலமைச்சர், உங்கள் கீழாக இருக்கக்கூடிய காவல்துறை எப்படி இந்த தமிழகத்து மக்களை பாதுகாக்கும்? தமிழகத்தினுடைய பெண்களுடைய மானம், மரியாதை, நாகரீகம் இவர்களை காப்பாற்றுகின்ற அரசா உங்கள் அரசு? அப்படி என்ன உங்களுக்கு கட்டாயம் வந்தது தவறு செய்த அமைச்சரை காப்பாற்ற வேண்டும் என்று? இது திராவிட மாடல் அரசு அல்ல. தவறு செய்கின்ற அமைச்சர்களை எல்லாம் கட்டி காத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு புதிய மாடலை அவர்கள் இங்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். மதுவிலக்குத்துறை அமைச்சர் ஜெயில பெயில் கிடைச்சோன்னா 24 மணி நேரத்தில் அமைச்சராக்கி அழகு பார்க்கிறார் மாநிலத்தோட முதலமைச்சர். டாஸ்மாக் நிறுவனங்கள் மீது நடத்தப்பட்ட அமலாக்கத்துறை ரெய்டு என்பது சட்டவிரோதம் அல்ல, அது சட்டத்திற்கு உட்பட்டது என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசுக்கு இன்று மீண்டும் முகத்தில் அடித்தது போல நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. டாஸ்மாக் போறவங்களுக்கெல்லாம் தெரியும், அங்க பாட்டிலுக்கு மேல 10 ரூபா வாங்குறாங்களா, 5 ரூபா வாங்குறாங்களா, அந்த பணம் யாருக்கு போகுது? டாஸ்மாக்ல பார் நடத்துறது யாரு? பாருக்கு கொடுக்கிற பணம் எந்த அமைச்சர் கிட்ட போகுது? அந்த அமைச்சர் எங்க கொண்டு போய் கொடுக்கிறாரு? இதெல்லாம் நாங்க சொல்லலைங்க. திராவிட மாடல் அரசில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் போன்ல பேசுறாரு, 30,000 கோடி அடிச்சாங்களா? 30,000 கோடி அடிச்சிருக்கக்கூடிய அந்த நபர்கள் யார் என்பதை வெளியே தெரிய விடாமல் இருப்பதற்காக அந்த அமைச்சரை இன்னொரு துறைக்கு மாற்றி அந்த துறையில பணமே கொடுக்காமல் பார்த்து கொண்டிருப்பது திராவிட மாடல் அரசு. அந்த அமைச்சரே சொல்லிட்டாரு, எனக்கு அமைச்சர்னு பேருக்கு கொடுத்திருக்காங்க, ஆனா பணமெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, என்கிட்ட அதிகாரம் இல்லைங்க. அவர் செஞ்ச தப்பு என்னங்க? அவர் செஞ்ச தப்பு ஒன்னே ஒண்ணுதான், 30,000 கோடிய அவங்க 2 வருஷத்துல சம்பாதிச்சாங்கன்னு யாருகிட்ட போய் சொல்றாரு. அதுதான் அவர் பண்ண தப்பு. இப்படிப்பட்ட அரசுதான் தமிழகத்தை இன்று ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அமைச்சர்கள் மீதும் வழக்கு. என்ன வழக்கு?
இதோ திருக்கோயிலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது ஆபாசமாக பேசின வழக்கு மட்டும் இல்ல, செம்மண்ணை எப்படி அவர் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி விற்றார். ஒரு அரசாங்கத்தில் பொறுப்புமிக்க அமைச்சராக பதவி வகித்தவர் தனக்கும் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் அரசு பதவியை எப்படி முறைகேடாக பயன்படுத்தி சம்பாதித்தார் என்பது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. நீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்தோன்னா அமைச்சர் பதவியிலிருந்து போறாரு. அப்புறம் உடனே சுப்ரீம் கோர்ட்ல போய் அவரை திருப்பி அமைச்சர் ஆக்குறாங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் அழகா சொன்னார், எனக்கு நைட்டு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, என்னோட உடம்ப பாருங்க அப்படின்னு சொல்றார். கட்சிக்காரங்க கிட்ட முதலமைச்சர் சொல்றாரு, என் உடம்ப பாருங்க ஐயா, ஏயா இப்படி படுத்துறீங்க, நான் நைட்டு படுத்தா காலையில எந்திரிக்கும் போது எந்த அமைச்சர் என்ன பேசினாரோன்னு நான் பதபதச்சு எந்திரிக்கிறேங்கிறார். ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் நல்ல உடல் நலத்தோடு ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ வேண்டும் என நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். நீங்க நல்லா இருங்க. ஏன் கஷ்டப்பட்டு உங்க அமைச்சர்கள் எல்லாம் காப்பாத்துறீங்க? தப்பா பேசுற அமைச்சர் எல்லாம் வச்சுட்டு ஏன் தூக்கத்தை கெடுத்து உங்க உடம்ப கெடுத்துக்கிறீங்க? பிஜேபி உங்களை கேக்குது, நீங்க நல்ல உடல் நலத்தோட நல்ல உறக்கத்தோட நீங்க இருக்கணும்னு சொன்னா தப்பு செய்கின்ற அமைச்சர்களை எல்லாம் வீட்டுக்கு அனுப்புங்கள், நீங்கள் நல்லபடியாக இருப்பீர்கள் நாங்க சொல்றோம். மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இலாக்காக்களை வைத்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீதெல்லாம் ஊழல் வழக்குகள், தனது அதிகாரத்தை பயன்படுத்தி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குகள் ஒவ்வொரு நாளும் நீதிமன்றத்தில் வருகிறது. இங்க பிஜேபியிலையும் ஒரு கேண்டிடேட் போட்ட அண்ணன் கலிவரதன் அவர்கள் முன்னாள் எம்எல்ஏ, ஆனால் நீங்கள் வெற்றியை கொடுக்கவில்லை. ஆனாலும் கூட தமிழகத்தினுடைய மக்கள் வருகின்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பதவி ஏற்பதற்காக வாக்களிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய அடையாளம். பல ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தின் பல பகுதிகளுக்கு நான் சென்றிருக்கிறேன். விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களை அவர்களுடைய ரிப்போர்ட்டை கொடுக்கும் போது விழுப்புரம், கடலூர் சரிப்பா பிஜேபியில் எவ்வளவு வந்திருக்கு, வந்தது பிளஸ் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்த நிலைமையை இன்று ஆயிரக்கணக்கிலே கூடியிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இப்போது சொல்கிறார்கள், கடலூர் ஆகட்டும் விழுப்புரம் ஆகட்டும் பாரதிய ஜனதா கட்சி தாமரை மலர தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை இங்கு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் அரசாங்கத்தில் தப்பு செய்கின்ற அமைச்சர்கள் ஒருபுறம், பெண்களை இழிவுபடுத்துகின்ற அமைச்சர்கள் ஒருபுறம், ஊழல் வழக்குகளில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அமைச்சர்கள், இப்படி அவர்கள் எல்லாம் வைத்துவிட்டு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக நாங்கள் இருக்கிறோம் என மார்தட்டுகிறார் மாண்புமிகு முதலமைச்சர்.
மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே, அரசாங்கம் என்பது எப்படி நடத்தப்பட வேண்டும் தெரியுமா? கடந்த 12 ஆண்டுகளாக ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியிலே ஆட்சி செய்கிறாரே, அது ஆட்சி. உலகத்தில் இருக்கின்ற வல்லரசு நாடுகளுடைய தலைவர்கள் எல்லாம் பிரதமர் மோடி அவர்களை பார்த்து எங்கள் நாட்டினுடைய உயர்ந்த விருது உங்களுக்காக கொடுக்கிறோம் என்று முதன் முதலாக இந்திய நாட்டினுடைய பிரதமருக்கு இன்று செல்கின்ற இடமெல்லாம் தேடி தேடி அவருக்கு சர்வதேச விருதுகள் கொடுக்கிறார்களே, அது ஆட்சி. இதோ நேற்று இந்நேரம் காஷ்மீரிலே நம்முடைய இந்திய மக்கள் சுற்றுலா பயணிகளாக சென்றவர்கள் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் இங்கு அஞ்சலி செலுத்தினோம். உடனடியாக உள்துறை அமைச்சர் வெடிய வெடிய போய் அந்த இடத்துல இன்னைக்கு நிக்கிறாரு. ஏன் தெரியுமா? இந்திய நாட்டிலே எந்த விதமான பயங்கரவாதத்தையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று நம் நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்று அந்த இடத்துக்கு போய் நின்று மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய அருமைக்குரிய பாரத பிரதமர் வெளிநாட்டுக்கு சென்றிருந்தாலும் கூட உடனடியாக அவருடைய பயணத்தை முடித்துக் கொண்டு விடிய விடிய என்னுடைய இந்திய நாடு என்னை தேடிக் கொண்டிருக்கிறது என்று அவர் இந்த மண்ணிலே வந்து இறங்குகிறார். இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் துடிதுடித்து போகிறார்கள். ஜம்மு காஷ்மீர் இந்த நாட்டினுடைய பிரிக்க முடியாத அங்கம். எத்தனை அந்நிய சக்திகள் வந்தாலும், எத்தனை தீவிரவாதிகள் வந்தாலும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் இங்கு இருக்கின்ற வரை ஜம்மு காஷ்மீரினுடைய ஒரு இன்ச் நிலத்தை கூட எந்த தீவிரவாதியும் எடுக்க முடியாது. மக்களுக்கு நாம் வாக்குறுதி கொடுத்தபடி அரசியல் சட்டப்பிரிவு 370 நீக்கினோம். ஜனாதிபதி ஆட்சி அமலில் இருந்த அத்தனை காலமும் சிறிது சிறிதாக இயல்பு நிலை திரும்பி லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ஜம்மு காஷ்மீருக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வாக்கு வங்கி அரசியலுக்காக அரசியலை விலை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் கட்சிகளுடைய தூண்டுதலினால், ஆதரவினால், அந்நிய சக்திகளுடைய ஆதரவோடு ஒரு பயங்கரவாத செயல் இந்த மண்ணிலே அரங்கேறி இருக்கிறது. பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த மட்டில் நம்முடைய உள்துறை அமைச்சர் இன்று நமக்கெல்லாம் ஒரு பட்டேல் என்றால் அது திரு அமித்ஷா அவர்கள் தான். இந்த நாட்டை அந்நிய சக்திகளிடமிருந்து காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இரு பெரும் தலைவர்கள் எந்த ஒரு இந்தியனுடைய உயிரையும் ஒருபோதும் துச்சமாக மதித்து அவர்கள் செயல்படாமல் இருந்ததில்லை.
காஷ்மீரில் உயிரிழந்த ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திற்கும் நம்முடைய பிரதமர் அதற்கென்று தகுந்த நடவடிக்கை எடுப்பார். கடந்த காலம் நமக்கு அதைத்தான் சொல்கிறது. தமிழகத்திலே இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தீவிரவாத தாக்குதல் நடந்தால் கூட அதை பூசி மெழுகி அதற்கு வேறொரு சாயத்தை கொடுப்பது அவர்கள் பழக்கம். இதோ கோயமுத்தூரிலே என்னுடைய தொகுதியிலே ஒரு பயங்கரவாதி ஒரு கார் நிறைய வெடிமருந்துகளை நிரப்பிக் கொண்டு வந்து அது தெய்வாதீனமாக கோட்டை சங்கமேஸ்வரர் கோயில் முன்பாக அது வெடித்து சிதறியது. அந்த சம்பவம் நடந்தவுடன் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொன்னார், அது சிலிண்டர் வெடி விபத்து. நாங்கள் அப்போதே சொன்னோம், இல்லை, கோயமுத்தூரிலே பயங்கரவாதிகளுடைய நடமாட்டம் இருக்கிறது, அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ISI தொடர்போடு அங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தேசிய புலனாய்வு முகமை பல்வேறு நபர்களை கைது செய்திருக்கிறது. இது நிச்சயமாக விபத்து அல்ல, இது திட்டமிட்ட ரீதியில் மிகப்பெரிய சதி என்று சொன்னோம். இன்று அது நிரூபணமாயிருக்கிறது. கோயமுத்தூரிலே வெடித்தது சிலிண்டர் வெடி விபத்து அல்ல, மிக நன்றாக திட்டமிட்டு மக்களை கொல்ல வேண்டும் என்பதற்காக பயங்கரவாதிகள் திட்டம் தீட்டிய செயல் என்று சர்வதேச நம்முடைய NIA நீதிமன்றத்தில் இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறது. ஆனால் திராவிட மாடல் அரசு இது பற்றி வாய் திறப்பதில்லை. ஏன்? அவங்களுக்கு ஓட்டு வேணும். சிறுபான்மை மக்களுடைய வாக்குக்காக இந்த நாட்டு மக்களுடைய பாதுகாப்பை, அவர்களுடைய ஒற்றுமையை சமரசம் செய்து கொண்டிருப்பது பிரிவினைவாத திராவிட முன்னேற்ற கழகம். இதையும் நாம் மக்களிடம் சொல்ல வேண்டும். எப்படியாவது தமிழகத்தினுடைய மக்களுக்குள்ள பிரிவினையை உருவாக்கி அதன் வாயிலாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை மட்டுமே வைத்து நாம் வெற்றி பெற முடியும் என திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிறது. இதை நாம் அத்தனை மக்களிடம் கொண்டு சென்று சேர்க்க வேண்டும். நேற்று நடந்த சம்பவத்தில் கூட அங்கு சுட்டுக் கொல்லப்பட்டு வந்த அந்த நபர்களிடம் தீவிரவாதிகள் கேட்டது, நீ எந்த மதத்தை சார்ந்தவர்? நம்முடைய நாடு இந்திய நாடு, இந்த இந்திய நாட்டிலே எங்கு சென்று வருவதற்கும் நமக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. ஆனால் தீவிரவாதிகள் நீ எந்த மதத்தை சார்ந்தவர் என்று சுட்டுக் கொண்டிருக்கிறார் என்றால் நாம் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. நாம் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. நம்மிடம் இருக்கக்கூடிய எந்த பயங்கரவாத சக்திகளையும் நாம் அனுமதிக்க கூடாது. அதற்கு அரசியல் ரீதியாக யார் ஆதரவு கொடுத்தாலும் அவர்களை மக்கள் முன்பாக நாம் நிறுத்த வேண்டும். இன்று திருக்கோயிலூரிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் இந்த இறைவனுடைய கோயிலுக்கு முன்பாக சபதம் எடுத்துக் கொள்கிறார்கள். இந்த கோயிலை நிந்தித்தவர் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு சமர்ப்பணமாக நெற்றியில் நாம் அணிகின்ற அந்த சமய சின்னங்களை இழிவுபடுத்தியவர் மீண்டும் ஒரு முறை வாக்கு கேட்டு திருக்கோயிலூர் மண்ணை மிதிக்க கூடாது, அவருக்கு அந்த நம்பிக்கை வரக்கூடாது. அதற்கு நாம் உறுதியளித்து ஒற்றுமையாக வேலை செய்ய வேண்டும். இப்போது நம்மிடம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்திருக்கிறது. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து நல்ல முறையிலே ஒற்றுமையோடு பணியாற்றி தமிழகத்தில் வருகின்ற தேர்தலில் அத்தனை தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் தான் என்பதை நாம் உறுதி செய்து வேலை செய்ய வேண்டும் என கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை அற்புதமான முறையில் ஏற்பாடு செய்த என்னருமை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அத்தனை சகோதரர்களுக்கும், மாவட்டத்தினுடைய தலைவர்கள், பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினுடைய சகோதரிகள், இங்கு பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.